வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இறை அருளுடனும் குரு அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். பஞ்சாங்கம் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். வழி வழியாக பண்டைய தொட்டு இன்று வரை வாக்கிய பஞ்சாங்கமும் நடைமுறையில் இருக்குது. அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் இன்றைய நிகழ்வுகளுக்கு ஏற்ப பூமியினுடைய சரிவு, காலநிலை மாற்றங்கள், கோள்களின் நிலை மாற்றங்கள், பேச்சு காலங்கள் அதெல்லாம் வச்சு கணக்கிட்டு அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை திருத்திய கணிதமே திருக்கணிதமாக கொள்ளப்படுகிறது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் இப்பொழுது கோயில்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களான யாகங்கள், பூஜைகள் மற்றும் ஓமங்கள், கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான விடயங்களுக்கு வாக்கியம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. திருக்கணிதம் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை கணிப்பதற்கும் அதன் பலன் கூறுவதற்கும் இப்போ பயன்படுத்துகிறாங்க. இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 9/2/2025 ஆங்கிலத்தில். இன்றைய நாளுக்கான திதி இரவு 7:26 வரை வளர்பிறை துவாதசி திதியும் அதன்பின் திரியோதசி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை 5:53 வரை திருவாதிரையும் பின்பு புனர்பூசமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் 12:07 வரை விஸ்கம்ப நாமயோகமும் அதன்பின் பிரீத்தி நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் 7:49 வரை பவக்கரணமும் பின்பு மாலை 7:26 வரை பாலவக்கரணமும் பின்பு கௌளவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரையும் மாலை 3:30 முதல் 4:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 4:52 முதல் 6:21 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் மதியம் 12:24 முதல் 1:54 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மாலை 3:23 முதல் 4:52 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையில் அவசியமாகவும் முக்கியமாகவும் தேவை இருப்பவர்கள், பயணிக்க தேவை இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சியை காண்போம். ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்தில் காணப்படும் லக்னம் மற்றும் நடப்பு திசை, மகா திசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகா திசையும் அதோட கூடிய புத்தியும் அது அடிப்படையில் சில மாற்றங்கள் இன்றைய நாளுக்காக காணப்படும். இப்போ சொல்கிற அனைத்து பலன்களும் ஒரு முன்னெச்சரிக்கையான பலன்களும், யோக சில ராசிக்கு யோகமான பலன்களையும் நம்ம சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் காலையிலேயே உங்களுக்கு சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக, மழை வரும்னா கொடையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அது போன்று உங்களோட இப்படியான விடயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறோம். அது மூலியமாக அந்த விடயங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவதானம் காட்டுங்க அப்படின்றது தான் காலை பொழுதில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. இது காலையிலேயே நம்ம ஜோதிடம் சொன்னோன்னா பல பேரோட மனதில் இன்றைக்கு எனக்கு ஒரு கஷ்டமான காலம், இன்றைக்கு ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான காலம் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க மனசுக்குள்ளே கொஞ்சம் போட்டுக்கொள்கிறாங்க. இதனால் நிறையா பேர் வருத்தங்களை தெரிவிக்கிறனால நான் இன்றைக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், இது ஒரு முன்னெச்சரிக்கை. அப்போ முன்னெச்சரிக்கைனா வருமுன் காத்துக்கொள்ளுங்க. இப்போ அதனால் அதையே போட்டு நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் முக்கியமாக அதில் வர்ற விடயங்களை அவதானத்தில் கொண்டு தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலியமாகவும் அதே நேரத்தில் நல்ல நேர்மறையான சிந்தனைகளோடு அந்த விடயத்தை நல்வது மூலியமாகவும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையும். முதல்ல மேச ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கணவன் மனைவி இடத்திலே ஒரு அந்நியோன்யம் பெருகும். அவங்களுக்கு இடையில் ஒற்றுமை வளரும். அவங்க வெளியில் உல்லாசமாக போயிட்டு வர்றது, வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது, மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய நாட்கள், உறவினர்கள் வீட்டுக்கு போகிறது, நீண்ட நாளாக உறவினர் வீட்டுக்கே போகாமல் இருந்திருப்பீங்க, இன்று அதுக்காக வெளியே போயிட்டு வாரது, சினிமா தியேட்டர்களுக்கு போகிறது, அதே மாதிரி களியாட்ட நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, இப்படி நிறைய தனக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்தி ஒற்றுமையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. சில அலைச்சல்களும் சில செலவுகளை கொடுத்தாலும் இன்று உங்களுக்கு ஒரு இன்பமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவுமே இருக்கிறது. இந்த நாளில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை மேலும் தக்க வச்சுக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோடு கூட குலதெய்வம் வழிபாட்டையும் கர்ணநாதன் வழிபாட்டையும் யோகத்தை பெருக்கிக் கொள்ள யோகநாதன் வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா தொழிலில், அதாவது ஒருவருக்கு கீழே நீங்கள் வேலை செய்து கொண்டு இருந்தால் அந்த தொழிலில் சில தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில சில குழப்ப நிலைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சில ஆலோசனைகளை முன்வைப்பீங்க, ப்ரொஜெக்ட் பிளான்ஸ் அதுகளை முன்வைப்பீங்க. இதை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் முன்வைக்கும்போது உங்கள் மேலதிகாரிகள் அதுக்கு தடை சொல்லலாம். மனம் கலங்க வேண்டாம், உங்களுக்கான நாள் வரும். அதே மாதிரி கூட இருக்கவங்க கூட உங்களுக்கு சில பிரச்சனைகளை சில ரூபங்களில் தடைகளை உருவாக்குவாங்க. சில எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிப்பாங்க. அது நண்பர்களாக இருக்கலாம், குடும்பத்தவர்களாக இருக்கலாம், அல்லது கடன் கொடுத்தவராக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களை குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு உங்களுடைய கடமையை சரிவர செய்யணும். அதாவது எனக்கு என்னுடைய மேலதிகாரி சொன்ன ஒரு வாக்கியம் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னுக்கு இது எனக்கு சொல்லப்பட்டது. என்னன்னு சொன்னால், நீ 5000 ரூபா வருமானமாக பெறியா 10,000 ரூபாய்க்கு ஓலை. அப்போ இந்த பிரபஞ்சம் உனக்கு அந்த 10,000 ரூபாக இலகுவாக தர்றதுக்கு வாய்ப்புகளை அளிக்கும். அதே நேரத்தில் இந்த கம்பெனி, ஒரு கம்பெனிக்கு நீ ஒர்க் பண்ணுறதா இருந்தால், ஒரு தொழில் நிறுவனத்துக்கு ஒர்க் பண்ணுறதாக இருந்தால், கடமையாற்றுறதாக இருந்தால், அவங்க அந்த 5000 உனக்கு சந்தோஷமாக கொடுப்பாங்க. நீயும் அந்த மேலதிகமாக கொடுப்பனவுங்கிற ஒரு 5000 உனக்கு கைக்கு வரும்போது நீயும் மகிழ்ச்சியாக இருப்ப அப்படின்றது சொன்னார். அப்போ ஒரு 5000 ரூபா நம்ம வருமானம் இருக்கும்போது மேலதிக ஒரு 5000 ரூபாய்க்காக அதை முழு மனதுடன் உழைங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அது 10,000 ரூபாய்க்காக நாங்கள் உழைக்கிறோம். அப்போ நம்ம 10,000 ரூபா வருமானமாக பெறும்போது 20,000 ரூபாய்க்கு உழைக்கணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு தரக்கூடிய விஷயத்தை சரியாகவும் பல மடங்காகவும் எங்களுக்கு திருப்பி தரும் அப்படிங்கிறது இன்றைக்கு நான் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கடமையை சரியாக செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும்.
மேலும் இந்த நாளை இனிமையான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அப்படின்னாலே அங்கே சனி பகவான் வந்துடுவார். அப்போ சனி பகவான் வழிபாடு இன்றைய நாளில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அடுத்தது குலதெய்வ வழிபாடு. மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதாவது பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பாகப்பிரிவினை, அதே நேரத்தில் அதை விற்று அல்லது வாங்க, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வாடகைக்கு கொடுக்க, குத்தகைக்கு கொடுக்க அப்படி நீங்கள் தீர்மானிக்கிற விடயங்களை இன்று நீங்கள் பேசக்கூடாது. அதே மாதிரி பூர்வீக சொத்தில் தொடர்பில், அதாவது அதனுடைய வர்ற வருமானம் அல்லது பூர்வீக சொத்தில் நீங்கள் ஒரு வியாபாரம் வர்ற வருமானத்தை கொண்டு வியாபாரம் செய்கிறதோ அதனுடைய சொத்துக்கள் மூலியமாக வியாபாரம் செய்வதோ இன்று அதுக்கான நாளாக இல்லை. இப்போ அந்த சம்பந்தப்பட்ட விடயங்களை இன்று பேசாமலும் அந்த காரியங்களை இன்று செய்யாமலும் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே போல் குழந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் அவதானத்தை நீங்கள் கொடுக்கணும். அதே போல் தொழிலையும் தன்னுடைய பொழுதுபோக்கையோ அல்லது காதல் விடயங்களையும் ஒன்றாக செய்வது இன்றைக்கு கூடாது. அதாவது காதலுக்காகவோ பொழுதுபோக்குக்காகவோ தொழிலை விட்டுட்டு போகாதீங்க. கர்ணநாதன் உங்களுடைய பாதுகாப்புக்கு கர்ணநாதன் வழிபாடுகளையும் சேர்த்து செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமான நாளாகவும் அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாயினுடைய உடல் நலங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. தாய் சில நேரங்களில் அவங்களுடைய வேதனைகளையோ இல்லை அவங்க எதிர்பார்க்குற விடயங்களையோ உங்களுக்கு சொல்லும்போது கொஞ்சம் நிதானமாக அவதானத்தோட கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுடைய பக்கத்தில் இருக்கிற விடயங்களை கேட்டு அறிந்து கொள்ளுங்க. அவங்க சொல்கிறத கேட்டுக்கொள்ளுங்க. இப்போ அவங்க மனசில் என்ன இருக்குது அந்த மாதிரியான அவங்களுக்கான ஒரு நாளாக இன்றைய நாளை நீங்கள் பார்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அசையும் சொத்து அசையா சொத்துக்களில் எந்த ஒரு முடிவையும் இன்று எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும்.
அதுபோல் தாய் தந்தை இடையிலே ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை அமைதியாக, அதில் நீங்கள் பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக அதை உற்று நோக்கி அதை அப்படியே சமாளிச்சுட்டு போங்க. இன்றை அதுக்கான நாள் இல்லை, அதுக்கான ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய நாள் இல்லை. தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள்லையோ அசையும் சொத்து அசையா சொத்து சம்பந்தப்பட்ட விடயங்கள்லையோ எந்த ஒரு தீர்மானமும் எடுக்காதீங்க. இப்போ அசையும் சொத்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது வாகனங்கள் வருது. இப்போ வாகனங்களில் சில பழுதுகள் வரலாம். அப்போ அதில் கொஞ்சம் அவதானத்தை செலுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இன்றைக்கி வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போயிருங்க. இன்றைய நாளை மேலும் நன்மை தரக்கூடிய நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வ வழிபாடுகள், துர்க்கை, முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், பார்வதி தேவி மற்றும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம், இதோட குலதெய்வ வழிபாடும் கர்ணநாதன் வழிபாடையும் செய்வது மூலியமாக இன்று வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் அனுகூலமான விடயமாகவும் நேர்மறையான விடயங்களாக மாற்றி இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் இவ்வளோ நாள் பாடுபட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு காரியத்தை நான் செய்யணும், சாதிக்கணும் அப்படின்னு அந்த முயற்சிக்கு, அந்த ஒரு ஆவலுக்கு, அந்த உருடைய உள் நோக்கத்திற்கு இன்னைக்கு தளம் கிடைக்கக்கூடிய நாள், மேடை கிடைக்கக்கூடிய நாள், அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி சில பயணங்கள் மூலியமாக வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்குது. பயணங்களில் வெற்றி. ரொம்ப நாளாக ஒரு இழுப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காசு கூட நீங்கள் ரொம்ப நாளாக தொலைபேசியில் கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அவங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் சரியான ஒரு மறுமொழி கொடுக்காம இருந்திருக்குமா, ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இன்று நீங்கள் ரைட்டு, நான் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து ஒரு 30 நிமிடம் அல்லது 45 நிமிடம் அல்லது ஒரு மணித்தியாலம் தூரமாக இருந்தால் சரி, நான் கொஞ்சம் போயிட்டு அவங்கள என்னென்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் ஒரு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெற்றி. அதனால் பயணங்கள் மூலம் வெற்றி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேல்ஸ், மார்க்கெட்டிங், விநியோகத் தொழில் அப்படின்னு செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி. நீங்கள் அங்கே போயிட்டு அவங்க ஒரு கஸ்டமர், கிளைண்ட், வாடிக்கையாளரோட பேசும்போது அவர் ஒரு கட்டாயம் ஒரு ஆர்டரை தருவார். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் இன்றைக்கி உங்களுக்கு வர இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாகவும் இன்றைக்கி நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. சகோதர சகோதரிகள் மூலமாக, அப்போ தம்பி தங்கச்சின்னு சொல்லலாம், அவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி அமையக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த வெற்றியை தக்க வைத்து கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அடுத்து நான் எப்போதும் சொல்கிற மாதிரி யோகத்துக்காக, இந்த யோகத்தை பெருக்கிக் கொள்வதற்காக யோகநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, அதே மாதிரி கர்ணநாதன் வழிபாடு. எங்களை எப்பயும் காத்து ரட்சிக்கொள்றதுக்கும் வெற்றிகளை பெருக்குவதற்கும் இந்த கர்ணநாதன் அவசியப்படுகிறார். கர்ணநாதனை தெளிவாக தெரிஞ்சு அவங்கள வழிபடுங்க. அடுத்து கன்னி ராசி நேர்கள். இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கணவரோ மனைவியோ கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருக்க போகிறாங்க. அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை, தடிமனான ஒரு வார்த்தையை, உங்களை மனசு நோகக்கூடிய மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல நேரிடும். அப்படி சொன்னாலுமே நீங்கள் இந்த அவங்க பேசலை, அவங்களுக்கு மேலே உள்ள ஏதோ ஒரு சக்தி அப்படி அவங்கள தூண்டுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள அப்படியே மன்னிச்சு விட்ருங்க. சிரித்த முகத்தில் அது உங்களால் தாங்கவே முடியாட்டியும் கூட அதை கடந்து போயிருங்க. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் கட்டலை, அப்போ கணவன் மனைவி இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகளோ, தாயோ தந்தையோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கான நேரத்துக்காக வேண்டி அவங்க ஏதோ ஒரு வார்த்தையை பேசுகிறாங்க. இப்போ அந்த வார்த்தை உங்களுக்கு பாதிச்சா கூட நன்மைக்கேன்னு நினைங்க. அதாவது ஒருத்தர் கூறுற வார்த்தை நம்மளுக்கு பாதிக்குது, அதனால் எங்கள் மனம் வேதனைப்படுதுன்னா எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கர்மா கடையுது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ஒரு வெற்றியினுடைய பாதை திறக்குது. அப்போ குடும்ப விடயங்களில் கொஞ்சம் அமைதியை இருக்கிறது நல்லது. நிதானம். எதுவுமே பேசினா கூட தலையாட்டிகிட்டே போயிருங்க. இன்றைக்கு உங்களுக்கான நாள் இல்லை, எனக்கான உங்களுக்கான நாள், வெற்றிகரமான நாள் ஒன்று வரும். அப்போ இதற்கான பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இன்றைய நாளை கடந்து செல்லுங்கள். அதே மாதிரி தொழில் செய்பவர்கள் தன்னுடைய பங்குதாரர்கள், பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் இன்றைக்கி அவதானமாக இருந்துட்டிங்கன்னா இன்றைக்கி உங்கள் நாள் வெற்றிகரமான நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் இருக்கும். மேலும் வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் நேர்மறையாக மாற்றிக்கொள்வதற்கு புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதோட கூட குலதெய்வம் மற்றும் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளை உங்களுக்கு அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்து தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் உங்களுடைய திறமைக்கு ஒரு மேடை கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய நிறுவனத்தில், கம்பெனியில் உங்களை இன்னைக்கு போற்றி புகழக்கூடிய நாள். உங்களுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தில் காணப்படுகிறது. அதே மாதிரி கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. அதே மாதிரி நீண்ட காலமாக நீங்கள் அவதிப்பட்டு வந்த உடல் நல கோளாறுகள், உடல் உபாதைகள்லேருந்து இன்றைக்கி விடுபடக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோககரமான நாளாக இருக்கிறது. இந்த நாளின் யோகத்தை அதிகரித்து கொள்ளவும் தக்க வைத்து கொள்வதற்கும் குலதெய்வ வழிபாடு மற்றும் சுக்கிர பகவான் வழிபாடு, அதோட கூடி குலதெய்வம் கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சில நேரத்தில் வீண் செலவுகள் வரும், தூக்க இன்மைகள் இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்கள் செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் அவதானத்துடன் செய்யுங்க. இந்த காரியத்துக்கு இப்போ இன்றைக்கி நான் செலவழிக்கிறது தேவையா, அவசியம் இருக்கிறதா, இது எங்களுக்கு நன்மையை தருமா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பயணம் போகும்போது இந்த பயணம் எங்களுக்கு இப்போ அவசியப்படுதா அப்படிங்கிற மாதிரி முன்னெச்சரிக்கையாக விடயங்களோட யோசித்து அந்த காரியத்தை செய்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விடயங்களையும் பிரதிகூலமான விடயங்களையும் அனுகூலமாக மாற்றி அமைத்து கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம் வழிபாடுகளோட கர்ணநாதன் வழிபாடு செய்வது மூலியமாக இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகளை கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் நாள் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய ஆசைகளை மனசுக்குள்ளே வச்சு கொண்டு இருப்பீங்க. குடும்பத்துக்கு இப்படி செய்யணும், குடும்பத்தில் நம்ம டெவலப் ஆகணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அந்த ஆசைகள்னால சில விஷயங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்க அசையும் சொத்து அசையா சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு எந்த சம்பந்தப்பட்ட முடிவையும் இன்று எடுக்காதீர்கள். இன்று உங்களுடைய ஆசைக்கான நாளாக இல்லை. அதனால் அதெல்லாம் ஒரு கரெக்டாக இந்த ஆசை சரி வருமா, இந்த ஆசையினால் எங்களுக்கு வெற்றி இருக்குதா, நன்மை இருக்குங்கிறதுன்னு ஆலோசனை பண்ணக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த ஆசைகள் மூலியமாக சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குதல் வித்தல், சொத்துக்கள் வாங்குதல் வித்தல், இந்த மாதிரி விஷயங்களில் இன்றைக்கி ஆலோசனை மட்டும் பண்ணுங்க, எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். இந்த நாளை மேலும் வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள பெண் தெய்வ வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், சிவபெருமான் மற்றும் சனி பகவான் வழிபாடு, அதோட கூட நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொழிலுக்கான நாள். நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். வருமானங்கள், அதாவது ஒரு அடுத்த படிக்கல் ஏறக்கூடிய நாள், ஒரு அடுத்த நிலை அடையக்கூடிய நாள். அப்போ இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு ஒரு யோககரமான நாளாக இருக்கிறது தொழில் ரீதியாகவும், மற்றது ஆண் குழந்தை மூலியமாகவும் இன்று உங்களுக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, தொழில் நாளே சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு இதுகள் செய்வது மூலிமா இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வெற்றிகளையும் நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைக்கு உடல்நல கோளாறோ அல்லது தந்தை ஏதாவது ஒரு விடயங்களை உங்களுக்கு சொல்ல வந்தால் அதுக்கான நாளாக இன்றைய நாளை வச்சுக்கொள்ளணும். முக்கியமாக தந்தைக்கான நாள். தந்தையினுடைய உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் அவருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய நாளாக வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட விடயங்களில் இன்றைக்கி எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க.
பாடத்திட்டங்களை மாற்றுறதோ அல்லது விண்ணப்பிக்கிறதோ இந்த மாதிரி விடயங்களுக்கு இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாளில் வரக்கூட எதிர்மறையான விடயங்களை அனுகூலமான விடயமாகவும் நேர்மறையான விடயங்களை மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்று செய்யும் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. வாகனங்களில் செல்லும் போதும் வாகனங்களை சரியாக பார்த்து நிதானமாக செலுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைய வேண்டும். அதே மாதிரி தொழில்கள் செய்யும் எந்திரங்களில் தொழில்கள் செய்கிறது, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறது, மின்சார சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறது, இவங்க எல்லாம் இன்றைக்கு அவதானமாக தொழில்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக எல்லாம் சரியாக இருக்கா, எந்திரத்தில் எல்லாமே சரியாக இருந்தால் எந்திரத்தை ஒன் பண்ணுங்கள். மின்சார சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் சரியான முறையில் ப்ளக் பாயிண்ட்டுகளில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, மின்சாரனுடைய இணைப்பு சரியாக இருக்கிறதா, அதுலேருந்து வரக்கூடிய இணைப்பில் இருக்க ஏதாவது வெட்டுகள் இல்லைன்னா நேற்று நைட்டு நீங்கள் வீட்டுக்கு இரவு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பூச்சியோ ஏதோ ஒரு விதத்தில் எலி வந்து கடிச்சு வச்சுருக்கலாம், அதெல்லாம் சரி பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி சமையல் செய்யும் பெண்கள், சமையல் செய்பவர்கள் கூட கத்தி, அடுப்பு, மின்சார சாதனங்கள் இதெல்லாம் உபயோகிக்கும் போது ஒரு அவதானத்துடன் உபயோகிக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகளை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல எதிர்மறையான விஷயங்களையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொடுக்கும். இன்றைக்கு நற்சிந்தனையில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தவறு அல்லது குற்றம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். எல்லாரும் என்ன செய்யறதுன்னா, தான் ஒரு குற்றமோ தவறை செஞ்சிட்டா அது இப்படி தானே, சின்ன ஒரு விஷயம், அதையே நீங்கள் இப்போ போட்டு யோசிக்கிறீங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மற்றவர்கள் செய்துட்டா அது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக, பெரிய ஒரு பாதிப்பாக பேசுவாங்க. குற்றம் என்பது, தவறு என்பது எல்லாமே ஒரே மாதிரி தான். அப்போ உங்கள் குற்றம் குற்றம் இல்லை, மற்றவங்க குற்றம் குற்றம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை காட்டி பேசுகிறதோ துன்புறுத்துறதோ கூடாது. முதல்ல நீங்கள் ஒரு குற்றம் செய்துட்டா அதை நீங்கள் உணருங்க. நான் ஒரு குற்றம் செய்துட்டேன், ஒரு தவறு செய்துட்டேன், அந்த தவறுனால நான் மனம் வருந்துறேன், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த இறைவன்கிட்ட அதுக்கான மன்னிப்பை கேளுங்க, சம்மந்தப்பட்டவர்கிட்ட மன்னிப்பை கேளுங்க. இதனால் மேலும் உங்களுக்கு இறை அருளும் குரு அருளும் இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களை குற்றங்களை பற்றி நீங்கள் பெருசுப்படுத்த தேவையில்லை. அவருக்கு சுட்டி காட்டலாம், நீங்கள் இப்படி ஒரு தவறு செய்திருக்கீங்க, இதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்க ரீதியாக நீங்கள் சுட்டி காட்டுவதன் மூலியமாகவும் அவர்கள் அவர்களை திருத்திக் கொள்வதற்கு சில நேரத்தில் நீங்கள் செய்கிற தவறாக இருக்கலாம், மற்றவர்கள் செய்கிற தவறாக இருக்கலாம், இது தவறுங்கிறதே உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அப்படி புரியாமல் இருக்க தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆனால் மற்றவர்கள் மனது நோக்குற மாதிரி அல்லது மன வேதனை அடைகிற மாதிரி நீங்கள் பேசிடக்கூடாது. அப்போ திருத்துவதற்கு வழிகாட்டுங்க. அவர்கள் நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு சுட்டுக்காட்டுதலையோ ஒரு வழிகாட்டுதலையோ செய்யலாம். அவங்களையும் நல்ல மனிதராக தவறுகளிலிருந்து விடுபட்டு தெய்வ அனுகூலத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் நன்மைகளையும் அருளையும் பெறுவதற்கு வழிகாட்டுங்க. அப்போ குற்றம் அப்படின்னா உங்கள் குற்றங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, மற்றவர்களை திருத்துவதற்கான வழியை காட்டுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.